Hi friends, welcome to channel. Karthigai Deepam serial இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யாவோடைய அப்பா வந்துட்டு ஒரு வழியாக கார்த்திகிட்ட கெஞ்சி ரம்யாவை காப்பாற்றிடுறாரு. அண்ட் செகண்ட் ஒன் இங்கே என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தி ரொம்பவே டென்ஷனாக வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும்போது கல்யாண வேலை வேறு நெருங்கிட்டு இருக்கு. இன்னும் வந்துட்டு நம்ம மருதாணி வைக்கிற ஃபங்க்ஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஸோ மருதாணி வைக்கலான்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அருண் வந்துட்டு, ஆமாம் கார்த்திக், நீ தீபாவுக்கு மருதாணி வச்சு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கார்த்தி என்ன ஃபன்னாக பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஸோ உனக்கும் ஒய்ஃப் இருக்குது, அவங்க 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 உங்கள் ஒய்ஃபுக்கு மருதாணி வைங்க அண்ட் நானும் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இந்த விஷயத்தில் மாட்டினது இல்லாமல் அருண் ஆனந்த்னு மொத்த பேரையுமே மாட்டி விட்டாராரு. அண்ட் இதில் அபிராமி, அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா தீபாவுடைய அம்மா அப்பாவும் ஜானகி இவங்க எல்லாருமே சிக்கிறாங்க. ஸோ எல்லா கப்புள்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா போட்டி நடக்குது. எல்லாருமே தனித்தனியாக மருதாணி வைக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கார்த்தியும் தீபாவுக்கு மருதாணி வைக்கிறாங்க. ஸோ இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் கை அதிகமாக நல்லா செவந்திருக்கோ ஸோ அவங்க தான் இந்த போட்டியோட வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு நம்ம ஃபேமிலியில் இருக்க மொத்த கப்புள்ஸும் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ தீபா மருதாணி வைக்கிறத, கார்த்திக் மருதாணி வச்சு விட்றத தீபா வந்து பார்த்திங்கன்னா ரசித்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம கார்த்திக்கும் மருதாணி வச்சு முடிச்சிடறாரு. அண்ட் மீனாட்சி, ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் வாஷ் பண்ணுறாங்க. முதல்ல அபிராமி ஹேண்ட் வாஷ் பண்ணுறாங்க. அண்ட் அவங்க அப்பா வச்சு விட்டது ஒன்றும் அந்தளவுக்கு எஃபெக்டிவாக செவக்கலை. அண்ட் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜானகி அம்மா வந்துட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக செவக்கலாம். அப்புறம் மீனாட்சி மீனாட்சி வச்சது ரொ லைட்டாக தான் செவந்திருந்து, அதனால் மீனாட்சி வந்து ஆனந்தை பார்த்து முறைக்கிறாங்க. ஆனந்த் அப்படியே கேஷுவலாக இங்கேருந்து தப்பிச்சு ஓடிடலான்னு சொல்லி ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அடுத்தது ஐஸ்வர்யா, எனக்கு எப்படியும் தெரியும் இவனுக்கு நம்ம மேலே பாசமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே கையை கழுவுறாங்க. அவங்களது ஓரளவுக்கு நல்லா சிவந்திருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் தீபா நீதாம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஸோ தீபா வந்துட்டு கையை வாஷ் பண்ணுறாங்க. தீபாவுடைய மருதாணி பக்கா வாசம் வந்திருக்கு. இதை பார்த்தோன்னே கார்த்திக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுது. இன்னொரு பக்கம் அபிராமி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அண்டு கார்த்தி, நீ தீபா மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கேன்னு எங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், அதை இந்த மருதாணி மூலமாக நீ பயங்கரமாக ப்ரூஃப் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அபிராமியா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒர்க்கை பார்க்கறதுக்காக கிளம்பிடுறாங்க. அண்ட் நம்ம தீபா வந்துட்டு மருதாணி எடுத்துகிட்டு அப்படியே கார்த்திக்கிட்ட வந்து, இப்போயாச்சும் நம்புறீங்களா நீங்கள் என் மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க சாதாரணமாக ஒரு மருதாணி சவந்ததுக்கெல்லாமா லவ் பண்ணுவாங்க, யாருங்க நீங்கள்? இல்லை இல்லை உங்களெல்லாம் நான் லவ்வே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நைஸாக மறைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. என்ன இவர் இப்படி பண்ணிகிட்டே இருக்காரு, நம்ம எதை சொன்னாலும் எதுலேயுமே லவ் வரல, பெட்டராக எதனாச்சும் கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ச்சே என்னதான் இவர் சுத்தமாக ரொமான்ஸே வராத ஒரு ஆளாக இருக்கார் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா தீபா வந்து நினச்சிட்ருக்காங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு ரம்யாவுக்கு பயங்கர இரிட்டேட் ஆகுது. செம்ம சூப்பராக போகுது கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது இருக்கு அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க வரைக்கும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.